சிறுக சிறுக ஆக்கிரமிப்பார்கள். இயற்கையை ரசிக்கிறேன் என்பது காரணம். தங்கும் விடுதிகள் என மலை சரிவுகளில் கட்டிட பாரங்கள். இன்று அவர்களின் பேரிழப்பு நாளை நமக்குமா? சிந்திக்க வேண்டியது பொதுமக்கள் தான். தாயை தேடும் குழந்தைகள். குடும்பத்திலுள்ள அத்தனை பேரையும் இழந்து தனியே நிற்பவர்கள். இன்னும் எங்காவது காப்பாற்றப்பட்டு உயிருடன் இருப்பார்களா என்று ஏங்கி தவிக்கும் உறவுகள். அடுத்து என்ன செய்வது என்றே தெரியாமல் இருப்பவர்கள். வாழ்க்கை ஒரு இரவில் தலைகீழாக முடங்கியது. முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மனிதம் காப்போம் நம் உடன்பிறப்புகளுக்கு. பணம் கொடுத்து உதவ வேண்டாம். நேரில் சென்று உதவ வேண்டாம். அவர்களை பற்றி மனம் நோகும்படி கருத்துக்களை எழுதாமல் பேசாமல் இருந்தாலே போதும் கட்டாயம் இதை கடந்து வருவார்கள். பல நல்ல உள்ளங்களின் உதவிகளால். சமூக வலைத்தளம். மலைமுகடுகளில் மனிதம் காத்து, சாதி மத இன மொழி பொருளாதார வேற்றுமையை தவிர்த்து. யார் யாரோ செய்த மானுடப் பிழைகளை இயற்கை தண்டித்தாலும் மனிதம் வென்றது. இயற்கையை பாதிக்காத திட்டங்களை அரசு கவனிக்காமல் விட்டதால் இழப்பு பொதுமக்களுக்குத்தான்.